ம்.
ம்
ஏங்க நல்லா இருக்கா?
ஆ இங்கே பாரு, நீ எத்தனை தடவை பார்த்தாலும் அதில் என்ன இருக்கோ அதான் இருக்கும். ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி டக்குன்னு கட்டிட்டு கிளம்ப வேண்டியதானே.
ம்.
இந்த பொம்பளைங்களுக்கு புடவை மேலே இருக்கிற மோகம் மட்டும் குறையவே குறையாது.
ம்.
ஏங்க உங்களுக்கு பொறாம? நாங்க என்ன உங்களை மாதிரி சிகரெட் பிடிக்கிறோமா, தண்ணி அடிக்கிறோமா, இல்ல அங்கங்க நின்னு டீயை குடிச்சிட்டு இருக்கோமா? சும்மா.
அம்மா தாயே, தெரியாமல் சொல்லிட்டேன், என்னை வேலையை பார்க்க விடு.
ஆ, எங்க சிவா இருக்காரா?
யார் வேணும்? எல்லாரும் மாடியில இருக்காங்க.
ஓகே. ஆ, சிவா.
நீ யாருமா?
என்னங்க, இந்த பொண்ணை தான் நம்ம சிவா லவ் பண்றான்.
ஆ என்னது, சிவா லவ் பண்ணுறானா?
அது அப்புறம் சொல்றேன். இது நம்ம ஊரு விஸ்வநாதனோட பொண்ணு.
அப்படியா? இதை பாருமா, நீ யாரோ எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனால் வந்திருக்கிறத பார்த்தாலே தெரியுது, வந்த வழியே திரும்ப போயிரு.
எல்லாரும் ஒரே மாதிரி சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க நல்லவருன்னு நினைச்சு வந்தேன். ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. உங்க எல்லாரோட சம்மதத்தோடையும் எங்க கல்யாணம் நடக்கும். ஏன்னா சிவாவை நான் அந்த அளவுக்கு காதலிக்கிறேன்.
என்னடி இது புது பிரச்சனை?
உங்களுக்கு தாங்க இது புது பிரச்சனை. விடுங்க, நடக்கிறது நடக்கும்.
ம் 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 ஓகே, மாட்டினான். இறங்குடா. இப்போ என்னடா பண்ணுறது?
என்ன
கேமரா எடுத்துட்டு வா, கேமரா எடுத்துட்டு வா,
ஆ இரு வரேன்.
கேமரா கொடு கொடு.
எதுக்கு? ஏய், என்ன பண்ற?
மெமரி கார்டு எடுக்கிறேன்
எதுக்கு?
பிரிண்ட்டு போடுறதுக்கு.
என்ன பிரிண்ட்?
நம்ம காதல் ஜெயிக்கணுமா வேணாமா? புடி. டேய் வாடா.
வந்துட்டாயா? இந்த கொன்னுடுவேன். உள்ளபடி வந்து கம்முன்னு உட்காந்துட்டா இப்படி? கருப்பு டீ வேணுமா கருப்பு காப்பி வேணுமான்னு சொன்னாதானே தெரியும்.
ஏதோ ஒன்று குடுறா.
ஏன் அப்புறம் அதை வச்சு உங்க நாடகத்தை ஆரம்பிக்கலான்னு பாக்குறீங்களா?
ஏன்டா நீ என்னை குத்தி பார்க்குற? ஒரு கருப்பு காப்பி கொடு.
இந்தாங்க சார். உங்களை இப்படி பார்க்கவே பிடிக்கல சார். சந்தோஷமா பேசுங்க சார்.
அது என்னமோ தெரியலடா, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு. ஆனால் இங்கே வந்தாதான்டா சந்தோஷமா இருக்கு.
இல்லை சார், நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சார் நாங்க சந்தோஷமா இருக்கோம். அடியே உமா, சே உமா இங்க வா.
என்னையா?
எதா இருந்தாலும் வெளியில சொல்லுங்க சார், மனசுல வச்சுக்காதீங்க.
என்னையா?
இங்க பாருடி, சார் வந்ததுல இருந்து உம்முன்னு இருக்காரு. எப்ப பார்த்தாலும் கலகலன்னு சிரிச்சு பேசுவார்ல.
ஆமா.
இன்னைக்கு உன்ன கூட என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கல. என்னன்னு கேளு.
என்ன சார் ஆச்சு?
நேற்றிருந்தார் இன்றில்லை, இன்றிருப்பார் நாளை இல்லை. இதில் நீ என்ன நான் என்னடா?
இவன் வேற நேரம் கட்ட நேரத்துல எந்த நேரத்துல எதை வளர்றான் பாரு.
இப்படி தானேப்பா?
வெரி குட், அப்படிதான் அப்படிதான். இங்க பாரு பிரதீப், இப்படி இந்த கையில் பேட் வச்சிருக்கோமா, காக்க மெதுவா அப்படி அடிக்கணும்.
ஓகேப்பா, நீங்கள் முதல்ல அடிக்குப்பா.
அது சூப்பர்.
போப்பா.
பரவாயில்ல பரவாயில்ல. இங்கே கொண்டா, எடு எடு எடு.
டாடி ஒழுங்கா அடி டாடி.
ஆ, இன்னொரு காக்கு இருக்கு, வாடா இங்கே வா, இங்கே பார். அதே தான். அப்படி மெதுவா அடிச்சு அடே.
போங்க டாடி, எங்கே அடிக்கிறீங்க?
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை. இங்கே வா வா வா, எடுத்துட்டு வா. குடு.
ஐயா.
ஆ குடு பிரதீப்.
இந்தாங்க.
ஐயா,
ஆ ஏய், உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வீட்டு பக்கம் வரக்கூடாது, கெஸ்ட் ஹவுஸோட நிப்பாட்டிக்கன்னு. எதுக்கே வந்தா?
விஷயம் அந்த அளவுக்கு முக்கியன்றனால தான் வீடு வரைக்கும் வந்தேன். இல்லைன்னா வருவேனா?
என்ன விஷயம்?
இதை பாருங்க.
பா
தம்பி, இன்னைக்கு விளையாண்டது போதும், மீதி நாளைக்கு விளையாடலாம்.
அப்பா விளையாடலாம்ப்பா.
சொன்னா கேள்றா, போ.
சரிப்பா.
யோ உள்ளவாயா.
சரிங்க ஐயா.
என்னங்க?
ம், வச்சிட்டில, போ போடி. அதை காட்டு. எவன் பண்ண வேலைடா இது?
ஐயா, நீங்க இவனை மாட்டு சந்தில வச்சு அடிச்சதாக நம்ம பசங்க சொன்னாங்க.
ஆமா, அன்னைக்கு கூட ஒரு பொண்ணு, ஆ அந்த அமெரிக்கா விச்சு பொண்ணு போட்டோ எடுத்திருந்தா.
ஐயா, இப்ப புரிஞ்சு போச்சு ஐயா. இதெல்லாம் அந்த மாணிக்கத்தோட தம்பி சிவாவோட வேலை தான். ஏன்னா அந்த பொண்ணு அந்த பையனும் சேர்ந்து சுத்துறத நானே அங்கங்க பார்த்துருக்கேன்.
அப்படியா? அவங்க தெரியாம முடிச்ச போட்டு விட்டாங்க. அதை எப்படி உடைக்கிறேன்னு பாரு. டேய் வாடாங்க.
அண்ணே.
ஏண்டா எதுக்குடா ரவுண்டா கட்டி வச்சிருக்காங்க? கார் அப்படியே அங்கே சுற்றி போய் நிற்கணும் தானே? பாஞ்சு லட்ச ரூபா கொடுத்து எதுக்குடா கார் வாங்கினேன்? இங்கே தான் நடந்து போகிறதுக்கா?
ம். ஓ, நம்ம தாண்டா அடித்தடி வெட்டு குத்துன்னு ஊருக்குள்ள வெட்டியா திடுறோம். இங்க பாரு, அமெரிக்கா ஆஸ்திரேலியான்னு போய் செட்டில் ஆகி பெரிய வீடை கட்டி வச்சிருக்காங்க. இல்ல என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன்? அட
ஐயா, யாரை பார்க்கணும்?
போய் செடிக்கு தண்ணி ஊத்துற.
ம்,
உள்ளையும் பக்காவா தான் கட்டி வச்சிருக்காங்க. இல்ல ம். ஏய், யாரா வீட்டுல?
யார் நீங்க? என்ன வேணும்?
உன் புருஷனை வர சொல்லு.
அவர் ஊருக்கு போயிருக்காரு, வர கொஞ்ச நாள் ஆகும். என்ன விஷயம்?
ம். பொம்பளைங்கிட்ட என்ன பேசுறது? ம். ஆம்பளைங்க இருப்பாங்கன்னு பார்த்தா
யார் நீங்க? ஏமா இவங்கெல்லாம் யாரு?
இவர் யாரு?
எங்க மாமா அமெரிக்கால இருந்து வந்திருக்காரு.
அமெரிக்கால இருந்து வந்தம்மா, தோட்டத்துல ரெண்டு இளநீ வெட்டி குடிச்சமான்னு ஜாலியா இருந்துட்டு ஃப்ளைட்ல போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு போட்டோ எடுக்கிறேன், கலையை வளர்க்குறேன்னு வம்ப வளர்க்க கூடாது. புரியுதா?
இங்க பாருப்பா, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல. ஆனா நாங்க அமெரிக்கா போறோம். முதல்ல நீ இங்கிருந்து கிளம்பு.
டேய் கிழவன் டென்ஷன் ஆயிட்டான்டா. நாங்க கிளம்புறோம். இதுக்கு மேல பிரச்சனை வளர்ந்துச்சு அப்புறம் ஒரு பையன் இங்கேருந்து கிளம்ப முடியாது. கொண்ட உன் புருஷன் சொல்லி வை.
இந்தாங்கண்ணே.
போஸ்ட் அடிச்சு ஒட்டி என்னை எவனும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்தா வீட்டை சுத்தி ஒட்டி அழகு பாரு. வாங்கடா.
சரிங்கண்ணே.
இது பாரு சிவா, நீ இந்த ஊருக்காக பண்றியோ இல்ல உங்க அண்ணனுக்காக பண்றியோ எனக்கு தெரியாது. ஆனா நான் உனக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அன்னைக்கு சண்டையில உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன என்ன கொஞ்சம் நினைச்சு பாரு.
பேசுனது போதுமா?
இல்லடா, நான் உன்னை அந்த அளவுக்கு காதலிக்கிறேன், புரிஞ்சுக்க.
அதை விட உன்னை நான் காதலிக்கிறேன்.
அப்புறம் ஏன் போஸ்டர் ஒட்டி பிரச்சனை வளர்க்குற?
இங்கே பார், எனக்கு நீயும் வேணும், எங்கள் அண்ணனோட மரியாதையும் வேணும்.
ஏய்
நிப்பாட்டு, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
என்னண்ணே ஏதோ பேசணும்னு சொன்ன?
ஏண்டா, ஏற்கனவே உங்கள் அண்ணி சொல்லியிருக்கா, அதையும் மீறி நீ லவ் பண்ணி பிரச்சனையை வளர்த்துருக்க.
அண்ணே
பின்ன என்னடா, நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தோம் போஸ்ட் அடிச்சு ஓட்டுற அளவுக்கு போயிருக்க. அது எங்கே கொண்டு விட்டுருக்குன்னு பாத்தியா?
என்ன பிரச்சனை வளர்ந்துருக்குன்னு சொல்றியே, ஏன் அதுவே பிரச்சனைக்கு ஒரு முடிவாக இருக்கக்கூடாது?
ம்
என்னண்ணா பார்க்குற? ஐம்பது வருஷம் முன்னாடி பிரிஞ்ச இந்த குடும்பம் இப்போ இதனால ஏன் சேரக்கூடாது? எங்கள் காதலை சேர்த்து வைங்கண்ணே.
ஆ?
ஓர கண்ணால என்ன ஓரங்கட்டுறா, ஜாட சொல்லியே எல மனசை கெடுக்கிறா.
என்னையா நிப்பாட்டிட்ட?
இங்க பார், நம்ம ஊர் தோப்பெல்லாம் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் விளைஞ்சி எவ்வளோ அழகா இருக்கு.
ஆ ஆமா.
இன்னைக்கு கடைக்கு லீவ் விட்டாச்சு, உள்ள போய் ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாமா?
ம் ஆ
இங்க யாரும் வரமாட்டாங்க.
அப்படியா? இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துருவோம்.
ஆ எங்க போயிருப்பா? நல்லா விளையாடுறா.
ம், காணோம்.
பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்.
அந்த மரத்துக்கிட்ட ஒளிஞ்சிருப்பாரோ? ஆ.
ஆளையே காணுமே,
ம்.
எந்த இடத்துல இருப்பா? ஐயா ஐயா, பிடிக்கிறேன்.
ம். இங்கிட்டும் காணோம். ம். இந்த ஒல்லி குச்சியை நிஜமாவே காணோம். ம்.
எங்க போயிருப்பா? யாரும் இல்லைன்னு தானே இங்க வந்தோம். எவனாவது வந்திருப்பானோ?
ம். இன்னும் எங்க போனான்?
பிடிப்போம் பிடிப்போம்.
ம்.
ஒக்க மொக்கதான் வரண்டா. டேய் டேய் டேய், அங்க என்னடா பார்வை? அது ஏன் பொண்டாட்டிடா? ஏன்டா டீ கடையில் தான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன்றீங்க. ஏதோ தோப்பு தரும்னு வந்து கொஞ்சம் ஓடி பிடிச்சி விளையாடலன்னா அது கூட உங்களுக்கு பொறுக்கலையாடா?
மூணு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடலங்கிறியா? அடுத்த பொண்டாட்டி கூட விளையாடுறதுன்னா அவ்வளவு சந்தோஷம். அப்படியே ஒண்ணு போட்டோன்னா வச்சுக்கோ.
யோ, உன்னை நான் அங்க தேடிட்டு இருக்கேன், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமாடி, நீ என்ன அங்க தேடு, அவன் உன்னை இங்க தேடிட்டு இருக்கான்.
இவன் எப்ப இங்க வந்தான்?
அவன் எப்போ வந்துட்டான்டி, விவரம் புரியாதவளா இருக்கா. டேய், நீ என்ன போகலையா? பாரு ராஸ்கல். அடியே, நமக்கு இந்த இடமும் சரிப்பட்டு வரலடி. எங்கேயாவது ஆறு குளம்னு போய் அங்க போய் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்ல வந்தேன்.
போய்.
வா.